எண் தொடரில் தவறாக இடம்பெற்றுள்ள எண்ணை கண்டுபிடிக்க கொடுக்கப்பட்ட எண்களை கவனிச்சு பார்த்தோம்னா, இப்ப 3ல இருந்து 9 உருவாக்கணும் அப்படின்னா ஒரு 3ஆல பெருக்கிடலாமா? இப்ப 9ல இருந்து நாம 14 உருவாக்கணும். அப்போ ஒரு 5 கூட்டலாமா? அப்ப இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கிட்ட அமைப்பு முதல் எண்ணோட 3 பெருக்கிறோம், இரண்டாவது எண்ணோட 5 கூட்டுறோம். இதே அமைப்பு மற்ற எண்களுக்கும் பொருந்துமான்னு பார்க்கலாம். இப்போ 14ஓட 3 பெருக்குனா 42. அப்ப அதோட 5 கூட்டினா 47. அப்ப இதே அமைப்பு தான் நமக்கு தொடர்ச்சியா இருக்கணும். இப்ப 47 நம்ம 3ஆல பெருக்கணும், 141. இதோட 5 கூட்டினா 146. மீண்டும் 3ஆல பெருக்குனா 438. அப்ப இதன்படி நமக்கு ஆறாவது இடத்துல அமைய வேண்டிய எண் 141. எனவே இந்த எண் தொடர்ல தவறாக இடம்பெற்றுள்ள எண் எதுன்னு பார்த்தா ஆப்ஷன் பி 144.